Krishnagiri மாவட்ட ஆட்சியர் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
ஆனால் என்சிசியும் இந்த கேம்பும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு என்கொயரியில் வெளியே தெரிய வந்திருக்கிறது. இந்த தகவல் எங்களுக்கு வந்த உடனே போலீஸ் மூலமாக 4 டீம் போலீஸ் அமைச்சு மிக துரிதமாக எல்லா அக்யூஸ்டையும் இன்க்ளூடிங் மெயின் அக்யூஸ்டு 11 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட் மூலமாக அவங்கக்கிட்ட என்கொயரி பண்ணி அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கும் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு மட்டுமல்ல, அவங்களோட பேரண்ட்ஸையும் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் சப்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நேற்றுலேருந்தே அங்கே என்கொயரி நடைபெற்று வருகிறது. அவங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா பெர்மிஷன்ஸும் எடுத்திருக்காங்களா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேம்ப் அங்கே விதிமீறலோட நடந்திருக்கா, இதெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ணிட்டு வர்றோம். ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்த உடனே யார் யார் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ, இல்லை அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் அது கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ, இவங்களை அனைவரையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி போக்சோ சட்டத்துக்கு உள்ள போட்டிருக்கோம்.
மேடம், நீங்க 11 பேர் அரெஸ்ட்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் ப்ரெஸ் ரிலீஸ்ல 9 பேர்னு போட்டிருக்காங்க. ஒருத்தர் அப்ஸ்காண்டிங்.
இல்லை, நேற்று வரைக்கும் 9 பேர் அரெஸ்ட் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு மெயின் அக்யூஸ்டு சேர்த்து 3 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
மேடம், அது போக இந்த என்சிசி கேம்ப், இந்த சிவராமன் அப்படின்றவர் மேற்கொண்டு ஒரு 5-6 ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி கேம்ப் நடத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஸ்கூலுக்கு நம்ம ஏதாவது என்கொயரி,
இல்லை, நேற்று என்கொயரியில தான் இந்த மாதிரி தகவல் வந்திருக்குது. ஸோ இப்போ எந்தெந்த ஸ்கூல் இவங்க பண்ணியிருக்காங்க அந்த ஸ்கூல் அத்தாரிட்டிஸ் கிட்ட, ஏன்னா நம்ம மாவட்டத்தில் மட்டுமல்ல வேற மாவட்டத்தில் நடந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குது. ஸோ சிஓ மூலமாக அந்த என்கொயரியும் போயிட்டு இருக்குது.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணுவாங்க? கல்வித்துறையிலேருந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்க?
இல்லை, கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் director school education detail report கேட்டிருக்காங்க. அதுக்காக ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக என்கொயரி பண்ணுறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூல்ல இந்த மாதிரி ஏதாவது விதிமீறல் நடந்திருக்கா, ஏன்னா இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆர்கனைசர்ஸோட பேக்ரவுண்டு செக் பண்ணல, யார் யார் உள்ளே வர்றாங்க அதை பற்றி எந்த அவங்களோட அத்தாரிட்டி செக் பண்ணலை. அது மட்டுமல்ல, இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கேம்ப் பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய எஸ்ஓபி எதுவுமே கடைபிடிக்கல. ஸோ மீதி என்னென்ன விதிமீறல்கள் நடந்திருக்குன்னு நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். எனிவே அவங்களோட கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், இதில் இன்வால்வ் ஆகிருக்கிற டீச்சர்ஸ் யார் யார் ரிப்போர்ட் பண்ண இல்லாமல் விட்டுட்டாங்க, அவங்களுக்கு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம்.
இந்த கைது செய்யப்பட்ட அந்த சிவராமன் வந்து இந்த ஸ்கூல் மட்டும் இல்லாம பல்வேறு ஸ்கூல்ல வந்து என்சிசி ட்ரெயின் அப் இருந்திருக்கு. இது போல சம்பவங்கள் அதிகம் நடந்திருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நம்ம அதை பேஸ் பண்ணி ஏதாச்சும் என்கொயரி பண்ண முடியும்?
இல்லை, அதான் சொன்னோம் சிஓ மூலமா இப்போ நம்ம வேற ஸ்கூல்ல, ஏன்னா என்சிசி மூலமா அவங்க பண்ணலை, என்சிசி அவங்களும் என்ன சம்மந்தம் இல்லைன்னு தான் விசாரணையில் தெரியுது. அது மட்டுமல்ல, என்சிசியும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்சிசியோட ஸ்டேட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து அவங்க வாங்கின எந்த ஒரு ஆத்தரைசேஷன் லெட்டரோ எதுவுமே இல்லாமல் தான் அவங்க ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் மீதி எந்தெந்த ஸ்கூலில் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறோம். அது மேலே ஒரு டீட்டெயில்டு என்கொயரி நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம்.
பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி புகார் அளிச்சிருக்காங்க. ஒரு 13 மாணவிகளுக்கு இது போல பாலியல் தொல்லைகள் நடந்ததாக வந்து சொல்றாங்க. இப்ப அந்த மாணவிகளுக்கு வந்து நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஒரு கவுன்சிலிங்ஸ் இல்ல அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நாளைக்கு எப்படி தங்கள் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்ற ஒரு கொஸ்டின்ஸ், இதை வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஸ்கூல் எஜுகேஷன்
இல்லை, ஆல்ரெடி அந்த எல்லா குழந்தைங்களையும் அன்னைக்கு அந்த 5 நாளில் யார் யார் அங்கே ட்ரைனிங்கில் இருந்தாங்களோ எல்லா குழந்தைங்களையும் நம்ம கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டோம். கவுன்சிலிங்கும் கொடுத்துட்டு இருக்கோம், அவங்களோட பேரண்ட்ஸ்க்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து நாங்கள் அவங்க கூட காண்டாக்டில் இருக்கிறோம். அவங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் நம்ம ஹெல்ப்புக்கு இருக்கிறோம்னு சொல்கிறோம். இந்த டைமில் எங்களோட ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி ஒரு இஷ்யூ யாருக்காவது வந்துச்சுன்னா நம்மளோட 1098 நம்பர் இருக்குது. யாருக்கு வேணும்னாலும் எங்களை கூப்பிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸு வெளியே வந்தால் தான் இதெல்லாம் ஃப்யூச்சரில் நடக்காமல் தடுக்க முடியும். நன்றி.
பள்ளிகள் வந்து இந்த மாதிரி அனுமதி இல்லாத பயிற்சி முகாம்களை நடத்துறதுக்கு வந்து எந்த வகையில பள்ளிகள் அனுமதிக்கிறாங்க?
இல்லை, பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணல. எந்த மாதிரி ஒரு கேம்பை அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க ப்ராப்பராக அந்த ஆர்கனைசேஷனோட ஆத்தரைசேஷன் லெட்டர்ஸ் இருக்கா, அதே மாதிரி உள்ளே வர்ற ட்ரெயினர்ஸ் கரெக்டாக முன்னாடி ட்ரைனிங் கொடுத்துருக்கிறவங்கள இந்த ஆர்கனைசேஷனோட பிஹாஃபில் வந்திருக்காங்களா, இதெல்லாம் அவங்க செக் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி மாணவர்கள் மாணவிகளுக்கு தேவையான சேஃப்டி மெக்கானிசம் அந்த டீச்சர்ஸை டியூட்டிக்கெல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணியிருக்கணும். அது பண்ணாமல் இந்த ஸ்கூல் விட்டுட்டாங்க. அதுக்கு தான் சார் தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
இப்ப வந்து பள்ளிகளுக்கு வந்து அரசு பள்ளி, தனியார் பள்ளி, அரசு உதவி எல்லா தலைமை ஆசிரியர்களையும் இணைச்சு ஒரு மீட்டிங் போட்டு இதுக்கு ஏதாவது நடவடிக்கை.
கண்டிப்பாக நம்ம இப்போ தொடர்ந்து நம்ம மாவட்டத்தில் நம்ம எல்லா ஸ்கூல்லும் ஒரு டீச்சரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த போக்சோ சட்டத்தை பற்றியும் குழந்தைங்களை இந்த மாதிரி அப்யூஸு, சைல்டு மேரேஜ், ஆல்கஹால் யூஸ்.
போலி என்சிசி முகாம் நடத்தி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் தற்போது தக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக Krishnagiri மாவட்ட ஆட்சியர் விளக்கம் அளித்திருக்கிறார்.